அனைவருக்கும் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்ம ஒரு கரண்ட் அஃபேர் பார்க்குறோம். பத்ம விருதுகள், பத்ம விருது 2025 இந்த டாபிக் கீழே தான் நம்ம சில தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பத்ம விருதுகள் கலை, அறிவியல், இலக்கியம், வர்த்தகம், மருத்துவம் மற்றும் சமூக சேவை இந்த துறைகளில் சிறந்தவர்களுக்காக பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் அப்படின்ற விருதுகள் மத்திய அரசு மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்திற்கு முந்தைய நாள் உள்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்படும். 26/1/2025 இன்றைய 76வது குடியரசு தின நாளில் வழங்கப்படும் பத்ம விருதுகள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மொத்தம் 139 பேருக்கு பத்ம விருதுகள் வழங்குறாங்க. அதில் 23 பெண்கள், 7 பத்ம விபூஷன் விருதுகள், 19 பத்ம பூஷன் விருதுகள், 113 பத்மஸ்ரீ விருதுகள். இந்த இதில் பார்த்திங்கன்னா 10 பேர் வெளிநாட்டினர், 13 பேருக்கு அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு இது கிடச்சிருக்கு. இதில் முக்கியமான தகவல் இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தவரையில் பத்ம விபூஷன் விருதுகள் யாருக்கும் இல்லை. தமிழ்நாட்டை சேர்ந்த மொத்தம் 13 பேருக்கு பத்மபூஷன் விருதுகள். நல்லா கவனிச்சுக்கோங்க, 113 பேர் மொத்தம், 23 பெண்கள் உட்பட. அதில் 7 பேர் பத்ம விபூஷன், 19 பத்மபூஷன், 113 பத்மஸ்ரீ விருதுகள். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 13 பேருக்கு பத்மபூஷன் விருதுகள். நம்ம முதல்ல சொல்லியிருக்கிற மாதிரி கலை, அறிவியல், இலக்கியம், வர்த்தகம், மருத்துவம் மற்றும் சமூக சேவை இந்த துறைகளின் கீழ் தமிழ்நாட்டை சேர்ந்த 13 பேருக்கு பத்மபூஷன் விருதுகள் வழங்கியிருக்கிறாங்க. அதில் அஜித்குமார் சார் அவங்க நடிகர், அதுக்கப்புறம் நடிகை சோபனா இவங்களுக்கு கலை, தமிழ்நாட்டை சேர்ந்த 13 பத்ம விபூஷன் விருதுகளில் 13 பத்மபூஷன் விருதுகளில் கீழே ஒருத்தர் ஒருத்தராக பார்க்கலாம். அதில் நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா. அதற்கப்புறம் மூன்றாவது நல்லி குப்புசாமி, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவின் கீழ். அதற்கப்புறம் பத்மஸ்ரீ விருதுகள் வந்து மதுரை வேலு ஆசான் பறை இசை கலைஞர், குருவாயூர் துரை மிருதங்க வாத்திய கலைஞர், தாமு சமையல் கலைஞர், எம்டி ஸ்ரீனிவாஸ் அவங்களுக்கு அறிவியல் மற்றும் பொறியியல் துறை, லக்ஷ்மிபதி ராமசுப்பையர் இலக்கியத்துறை, சீனி விஸ்வநாதன் இலக்கியம் மற்றும் கல்வி, ரவிச்சந்திரன் அஸ்வின் விளையாட்டுத்துறை, PK Sampanthan தெருக்கூத்து கலைஞர், ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி தெருக்கூத்து கலைஞர், RG Ramachandran வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவு, RG Ramachandran sorry RG Chandramohan, very sorry, RG Chandramohan அவங்க வந்து ஹட்சன் பால் உரிமையாளர். RG Chandramohan Hatsun பால் உரிமையாளர். அவங்க வந்து வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவின் கீழ் விருதுகளை வந்து வாங்குறாங்க. இது வந்து ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசால் வந்து குடியரசு தினத்துக்கு முந்தைய நாள் வந்து உள்துறை அமைச்சகத்தால் வந்து அறிவிக்கப்படும். இந்த வருஷம் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனை பேர், எந்த துறையின் கீழுன்றதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.